வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இஞ்சியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஒரு நூறு கிராம் இஞ்சியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களினுடைய அளவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம் முதல்ல. ஏன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. ஸோ தண்ணீர், கார்போஹைட்ரேட்டுகள், நார்சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, கொழுப்புகள், calcium, magnesium, potassium, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே இஞ்சியில் நிறைந்திருக்கு. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து இஞ்சி நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது, அந்த நன்மைகளை நம்ம பெறுவதற்கு இஞ்சி எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குமட்டலை குறைக்கக்கூடியது இஞ்சி. இஞ்சி குமட்டல் மற்றும் வாந்தியை நிறுத்துவதற்கான சிறந்த நிவாரணிகளில் ஒன்றாக இருக்குது. இது கர்ப்ப காலத்தில் மற்றும் பயண காலங்களில் ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி உணர்வை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இது கூடவே வந்து அறுவை சிகிச்சைக்கு அப்புறமும் அப்புறம் கீமோதெரப்பியின் காரணமாக ஏற்படக்கூடிய குமட்டலையும் வந்து குறைக்கிறதுக்கு திறன் மிக்கதாக இருக்குது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளின் முடிவில் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு காரணம் இஞ்சியில் இருக்கக்கூடிய வாசனை தரக்கூடிய பண்பும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய உணவுகளில் அன்றாடம் தொடர்ந்து இஞ்சியை சேர்த்துட்டு இருக்கீங்க, அப்புறம் இஞ்சி பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய டிகாக்ஷனை எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை இஞ்சி டீ நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வாசனை தரக்கூடிய பண்பு, ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய ஒன்று சேர்ந்து பித்தத்தை வந்து குறைக்கும். ஸோ பித்தம் இதெல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து குறைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வு இதெல்லாமே உங்களுக்கு இருக்காது. பயணங்களின் போது ஏற்படக்கூடிய மயக்க உணர்வு கூட உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குமட்டல் உணர்வு, வாந்தி உணர்வு இது எல்லாம் ஓரளவு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இஞ்சி அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அண்ட் மற்றவங்க பயணங்கள் செய்யும் போது வந்து குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வு, உணவுகளை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு அந்த செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய குமட்டல் உணர்வு, வாந்தி உணர்வு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இஞ்சி. இஞ்சி வந்து எடையை குறைக்கிறதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுல திறன் மிக்கதாக பாரம்பரியமாக அறியப்படக்கூடியது இஞ்சி. ஸோ இந்த மூலிகையானது பசி உணர்வை நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். கொழுப்புகளை வந்து வளர்ச்சிதை மாற்றத்தில் வந்து குறுக்கிடும் போது அப்போ கொழுப்புகள் என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைத்து நமக்கு எனர்ஜியாக மாற்றப்படும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும்போது உடல் வெப்பத்தை அதிகரிப்பது இந்த மாதிரி செயல்படுவதன் மூலமாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு அறிவியல் பூர்வமாகவே இஞ்சி உதவிகரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னாவே கல அளவுக்கு அதிகமாக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. கலோரிகளினுடைய அளவு குறைவாக இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்க முடியும். ஸோ அதுக்காக இஞ்சியை நீங்கள் உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பசி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு வந்து வெளியேற்றிடும். நீங்கள் நலமாக இருக்கலாம்.
இருமல் மற்றும் ஜலதோஷத்துக்கு நிரந்தர தீர்வாக இஞ்சி இருக்கு. இஞ்சி வந்து காய்ச்சல் மற்றும் ஜலதோஷம், இருமல் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு காரணமாக இருக்கு. ஸோ உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து குறைச்சிரும். மேலும் இது வந்து இருமலிருந்து நிவாரணம் அளிக்கிறதுக்கும் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பு விளைவை கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து இது செயல்திறன் படுறதுக்கு வந்து பார்த்தோம்னா சிறப்பாக விரைந்து செயல்படும். ஸோ சிறப்பாக விரைந்து செயல்படுவதால் உடனே நமக்கு இருக்கக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு குணப்படுத்திடும். அப்புறம் புதுசாக எந்த நோயுமே நம்மளுக்கு அட்டாக் ஆகாமல் நோய் எதிர்ப்பு சக்தி திறனையுமே இஞ்சி கொடுக்கறதால எந்த நோயுமே இருக்காது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த விரைவில் இருமல், ஜலதோஷம்லாம் தீர்வதற்கு இஞ்சி டீ நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனா டிகாக்ஷன் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த சூடான தன்மையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இஞ்சியினுடைய பண்பு, அந்த நறுமணம் எல்லாமே இருமல் ஜலதோஷத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய நுண்ணுயிர் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அழிச்சிரும். ஏன்னா இஞ்சி வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினியாக இருக்கிறதால இதனுடைய செயல்பாடுகள் மூலமாகவே அந்த கிருமிகள் அழிக்கப்பட்டு இருமல் ஜலதோஷத்துக்கெல்லாம் சிறந்த ஒரு தீர்வாக நமக்கு இஞ்சி அமைகிறது. செரிமான சக்தியை அதிகரிக்கக்கூடியது இஞ்சி. இஞ்சி வந்து செரிமான சக்தியையும் மற்றும் குடல்கள் இருக்கக்கூடிய உணவை நமக்கு அது கரெக்டாக வந்து உணவுகள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்குறதுக்குமே பயன்படுகிறது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வயிறு வீங்கிறது, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி நிறைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ குறிப்பாக வந்து உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருக்கிறதால அஜீரணம் தொடர்பான குமட்டல், வாந்தி உணர்வு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே நீங்கள் இஞ்சி எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். ஏன்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, அதுக்கு குறிப்பாக அந்த நார் சத்து வந்து நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இஞ்சி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உணவுகளை செரிக்க வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை பெற வைக்கும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை முறையான அளவில் வெளியேற்றும். ஸோ அதனால் உங்களுக்கு கழிவுகள் வெளியேறாமல் போகிறதால ஏற்படக்கூடிய குடல்கள் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. செரிமான மண்டலமும் உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இஞ்சி துணை புரியும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது இஞ்சி. ஆயுர்வேத மருத்துவத்தில் இஞ்சி ஒரு அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய எனர்ஜி ட்ரிங்காக பயன்படுத்தப்படுது, ஒரு மூலிகையாக பயன்படுத்தப்படுது. ஸோ இது வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவக்கூடிய வகையில் ரத்த குழாய் சுவர்களுக்கு ஓய்வளிக்கக்கூடிய விளைவை வந்து கொண்டு இருக்கிறதால ரத்த நாளங்கள் வந்து குறிப்பாக அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துது. ஸோ அதில் பொட்டாசியம் சத்து இருந்திருக்கிறதால அந்த இறுக்கங்களை தளர்த்தும் போது ரத்த நாளங்கள் நரம்புகளில் நமக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு பாயும் போது நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். இந்த நமக்கு ஏற்படக்கூடிய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை நம்ம விடுபடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா அன்றாடம் தொடர்ந்து உணவுகளில் எப்படியாவது உங்களுடைய உணவுகளை டீ காஃபியில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதோ, டிகாக்ஷனில் எடுத்துக்கொள்ளும் போதோ, இஞ்சி டீயாக எடுத்துக்கொள்ளும் போதோ, அல்லது உணவுகளை இஞ்சியை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டாலுமே இது நிறைய நன்மைகளை கொடுக்கும். உயர்தர கிருமி நாசினியாகவும் உங்களுக்கு உதவி புரியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.